ராதே கிருஷ்ணா. நவராத்திரி ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு ரெண்டாவது நாள். இந்த நவராத்திரியில ஒன்பது விதமான விஷயங்கள் நீங்க புரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ரொம்ப க்ளோஸா ஒரு மூணு நாலு ஜெனரேஷன் பார்த்துட்டு இருக்கிறதுனால சொல்றேன். என்னுடைய அம்மா, அவங்களோட அம்மா பார்த்துருக்கேன். ஸோ அப்படி ரெண்டு ஜெனரேஷன். என் வயசு ஒத்த பெண்கள், ஓகே, என் வயசை விட குறைவா இருக்க பெண்கள், மேபி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன், ஒரு அஞ்சு ஜெனரேஷனோட ஒரு லைஃப் ஸ்பேன் பார்த்ததுனால நான் அப்சர்வ் பண்ணதை வச்சு நான் சொல்றேன். ஸோ நேற்று வந்து நான் வந்து அந்த ஹெசிடேஷன், தயக்கத்தை விட்டுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாவது நான் பார்க்கறது ஒரு பெரிய அந்த கில்ட்டி ஃபீலிங், குற்ற உணர்வு. அதாவது எல்லா சமயத்திலையும் எல்லா விஷயத்திலையும் எல்லா இடத்துலையும் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்றதுக்கு அவசியமே கிடையாது. உதாரணத்துக்கு சமயத்துல உங்களை யாரோ அவமானப்படுத்துறா, இப்படி சத்தம் போடுறா, ஓகே, அது யாரா வேணா இருக்கட்டும், பதிலுக்கு நீங்களும் சத்தம் போடுற, இல்லாட்டி நீங்களும் ஏதோ வார்த்தையை விடுற. ஸோ இதுக்கு ரொம்பலாம் கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Emotions are very common. அந்த எமோஷன்ல சம்டைம்ஸ் பஸ்ட் அவுட் ஆகும். அது ஓகே, it happen, அவ்வளோதானே, இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கலாம், அவ்வளோதான். இதுலயே போய் உட்காந்துண்டு கில்ட்டியா ஃபீல் பண்ணிண்டு அவசியம் இல்லை. சமயத்துல புருஷன் கொஞ்சம் அவமரியாதையா பேசிட்டான், ஓகே ரைட், நீங்களும் ரெண்டு வார்த்தை சொல்லிட்டே, அதனால என்ன? So it's a fair deal. அவரும் மாறணும், நீங்களும் மாறணும். இந்த காலத்து குழந்தைகள் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் நிறைய பேர் நான் பார்க்குறேன். ஓகே, மேபி அந்த தயக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கில்ட்டி ஃபீலிங் இருக்கிற வாழ்க்கையை வச்சுக்கோங்க. நீங்க சகடமேனிக்கு ஒரு எல்லையே இல்லாமல் தப்பு தப்பா வாழ்ந்துருக்கன்னா அப்ப guilty feeling is very normal. பல சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு குற்ற உணர்ச்சிக்கான முகாந்திரமே இல்லை. சில நாள் நல்லா சமைக்கல், ஏதோ உப்பு ஜாஸ்தியா போயிடுச்சு, இல்லாட்டி கொஞ்சம் அதிகமா வெந்துடுத்து, இல்லாட்டி குழஞ்சு போயிடுது சாப்பாடு, உடனே I am unfit, எனக்கு ஒன்றும் பண்ணவே தெரியல, எனக்கு அந்த ஸ்ரத்தை இல்லை, நான் ஒழுங்கா சமைக்க கூட இல்லை. இதுக்கெல்லாம் ஓவர் கில்ட்டி ஃபீலிங்காக ரொம்ப அநியாயம்.
என்ன ஆயிடுச்சு? சரி ஓகே, நீங்க உப்பு ஜாஸ்தியாக போயிடுச்சு, நாளைக்கு சரி பண்ணிக்கலாம், இல்லை அடுத்த வேளை சாப்பாடுல சரி பண்ணிக்கலாம், சரியா? ஓகே. சில நாள் வந்து நம்ம வேற ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிருப்போம், ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணிருக்க மாட்டோம். குழந்தைகள் திடீர்னு பசிக்கிறதுன்னு சொல்லுவோம். உடனே அப்பா அம்மா அம்மாக்களுக்கெல்லாம் ஒரே டென்ஷன் ஆகி, இல்லாட்டி சில சந்தர்ப்பங்கள்ல ஆஃபீஸ்லேருந்து ஹஸ்பண்ட் வருவார், இல்லாட்டி அன்றைக்கி என்னமோ திடீர்னு பசிக்கிறதுன்னு கொஞ்சம் சாப்பாடுக்கு டைம் டிலேயாக இருக்கும், உடனே உரு உருன்னு கத்துவார், இல்லாட்டி கோச்சிப்பார், உன்னை வச்சா நான் தண்டம் நான் அப்படின்னு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இன்னைக்கு ஏதோ அகஸ்மாத், நான் திரும்பி சொல்றேன், நீங்கள் சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருந்தாலும் அது வேற கதை. Sometimes it happens, right? யாருமே இங்கே சூப்பர் ஹியூமன் இல்லை. நீங்க உங்களை சாதாரண மனுஷியா பாவிச்சுக்கோங்க, அது போதும். சூப்பர் ஹியூமனா நீங்க உங்களை நினைச்சுட்டுலாம் அப்படியே உங்க மேல அந்த ப்ரெஷர் வந்து உட்காந்து அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சுட்டே இருப்பாரு, அவசியமே இல்லை. குழந்தைகள் பெருசாயாச்சு, அவ கதையை அவ பாத்துக்கிறாளா? ஒருவேளை அவளுக்கு அவ ஏதோ ஒரு ஒழுங்கா பிஹேவ் பண்ணலை, இல்லாட்டி ஆஹ் ஒழுங்கா அவளுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணது, உடனே நீங்க கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும், உங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும், உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க வளர்த்தாச்சு, ரைட்? அதுக்கு மேலெல்லாம் உட்காந்துட்டு நீங்க நான் என் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கலையோ, என் பொண்ணை ஒழுங்கா வளர்க்கலையோ, அதெல்லாம் அவசியம் கிடையாது. வளர்த்தாச்சு, ஒரு லெவலுக்கு அப்புறம் அவர்களே அவர்களை சரி பண்ணிக்கொள்ளணும், அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் வந்து அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை அதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் இப்போ நீங்க கில்ட்டி ஃபீலிங் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு, உங்களுடைய நியாயமான தேவைகள், ஒரு யாத்திரை போகணும், இல்லை ஒரு நல்ல ட்ரெஸ் கொடுத்துக்கணும், அதுக்கு பணம் கேட்கறதுக்கெல்லாம் நீங்க கேட்கலாமா கூடாதா அப்படின்னு கில்ட்டியா அவாளே கஷ்டப்பட்டுருக்கா. பசங்கெல்லாம் ஒன்றும் கஷ்டம்லாம் படல, எல்லாரும் காரு, வீடு, ஐஃபோன் சௌக்கியமாக தான் இருக்கா. If you want you can ask. அதில் தான் ஒரு சந்தேகமோ இல்லாட்டி ஒரு தயக்கமோ ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோ வேண்டாம். சில சந்தர்ப்பங்கள்ல யாரை பற்றியோ தப்பாக நினைச்சிருப்பேன், தப்பாக சொல்லியிருப்பேன். ஸோ ரைட், திருத்திக்கோங்க, அவ்வளோதான். சில சமயத்தில் குழந்தைகளுக்கு தான் உடம்பு சரியில்லாமல் போகும், உடனே நான் ஒழுங்காக பார்த்துக்கலாம் அதெல்லாம் கிடையாது. நீ எவ்வளோதான் பார்த்துருந்தாலும் சில சமயத்தில் அதுக்கு உடம்பு வரும்னா வரத்தான் செய்யும். அதுக்கு அந்த இம்யூனிட்டி டெவலப் ஆகிறதுக்கு வரதான் செய்யும். நிறைய பேர் நான் பார்க்குறேன், பர்டிகுலர்லி இந்தியன் மாம்ஸ், அப்புறம் இந்தியன் பாட்டிகள், நான் குழந்தைகளுக்கு ஒன்றும் பண்ணலை, நான் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அதுக்கு மேலே உங்களை கஷ்டப்படுத்திண்டு யாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு தலைகீழாக நின்று தண்ணியெல்லாம் குடிக்காதீங்க. அது எல்லாம் இந்த பெரிய ஒரு எல்லாரும் பண்றது இந்த கில்ட்டி ஃபீலிங் வரா மாதிரியே உங்களை சூழ்த்தி இருக்கிற பல பேர் அவங்கள அப்படி பண்ணிடுறா. ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்க உங்களுடைய சுயத்தை விட்டுட்டு ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே ஓடின்னு எவ்வளவு நாள் ஓடிட்டே இருப்பீர்கள்? என்ன அவசியம் இருக்கு? ரைட்? மாமியாரை பார்த்துக்கணும், ரைட்? சம்டைம்ஸ் பார்த்துக்க முடியல, அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், ரைட்? சம்டைம்ஸ் ஏதோ கொஞ்சம் டைம் ஆயிடுறது, இல்லாட்டி ஏதோ மிஸ் ஆயிடுறது. அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கில்ட்டி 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 கில்ட்டினா லைஃப் முழுக்க குற்ற உணர்ச்சியோட வாழ முடியுமா? எந்தெந்த விஷயங்கள் நியாயமாக நாம குற்றம் பண்ணிட்டோம் உணரும், அதுக்கு தான் குற்ற உணர்ச்சி வேணும். ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஒரு குற்ற உணர்ச்சி ஆஹ் அவசியம் இல்லை. புரியுறதா? கணவனை எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கலாம் முடியாது, புரிஞ்சுக்க முடியல, அதுக்காக என்ன புரிஞ்சுக்க, அவர் நம்ம புரிஞ்சுக்கலாம், அவர் சொல்லட்டுமே, தெரிஞ்சுப்போங்க, அவ்வளவுதானே. எனக்கு வாழ தெரியும். அந்த அந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் விட்டுட்டு நான் ஒரு மனுஷி, எனக்கு இதெல்லாம் முடியும், எனக்கு இதெல்லாம் முடியாது. உங்களுக்கு உடம்பு முடியல, டயர்டா இருக்காரு, டயர்டா இருக்கு, எனக்கு இன்னைக்கு சமைக்க முடியல, இதுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வேண்டாம், நான் தண்டமா போயிட்டேன். அது மாதிரி வயசாகிடுது, வயசாக வயசாக உடம்புல கொஞ்சம் ஒரு அசௌகரியம் வரும். இல்லாட்டி இந்த மெனோபாஸ்லாம் வரும்பொழுது மூட் ஸ்விங்ஸ் வரும். நாற்பது வயசு தாண்டி ஆச்சு அப்படின்னா ஒரு மூட் ஸ்விங்ஸ் வரும். அப்புறம் ஒர்க்கிங் உமன் அப்படின்னா ஆஃபீஸ் ப்ரெஷர் எல்லாமே வரும். கொஞ்சம் பஸ்ட் அவுட் ஆகும், கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், அது கொஞ்சம் சமயத்தில் தோற்று போகும், சமயத்தில் மிஸ் ஆகும். இதுக்கெல்லாம் ஒரு கில்ட்டி ஃபீலிங் வச்சுக்க கூடாது. உங்களை பத்தி உங்களுக்கு ஒரு நிர்ணயம் இருக்கணும், அது நீங்க தான் புரிஞ்சுக்கணும். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் பண்றேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். பி சின்சியர், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒரு குற்ற உணர்ச்சியை சுமந்துட்டு எத்தனை வருஷம் ஓடுறதா உத்தேசம்? கடவுள் வந்து நீ குற்றவாளின்னு உங்ககிட்ட சொல்லல. சுத்தி இருக்க மனிதர்கள் சில விஷயங்கள்ல அவர்களுக்கான விஷயங்கள் நடக்கலைன்னு ஒண்ணு ஒரு குற்ற உணர்ச்சி அவங்க மேல திணிப்பார்கள். அதை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல இந்த குற்ற உணர்ச்சின்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு வாங்க. இப்போ கொலுவே வைக்கிற, போன வாட்டி பெரிய கொலு வச்சு சின்னதாக வச்சிருக்க, okay, it's up to your comfort zone. ஒரு நாள் டெய்லி சுண்டல் பண்ணி தான் ஆகணும் இல்லை, ஒரு நாள் வாழைப்பழம் மாதிரி கொடுங்கோல. நான் சுண்டல் கூட பண்றதுக்கு எனக்கு தெம்பு இல்லை, டைம் இல்லை, அதெல்லாம் இல்லை. எல்லாத்துக்கும் கில்ட்டி ஃபீலிங்காக வச்சுக்காதீங்க. ஜாலியாக, ரிலாக்ஸாக, ஹாப்பியாக, சௌக்கியமாக இருக்கும். ஓகே, குற்ற உணர்வு இல்லாமல் வாழ பழகுங்கள். ராதே கிருஷ்ணா.